சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் கடக ராசிக்காரர்களுக்கு யோகம் தருவது எது என்பதை பற்றி பார்ப்போம். கடகராசியை கற்கடகராசி என்றும் சொல்வார்கள். நண்டு போன்ற அமைப்பில் இருக்கும் முத்துச் சிதறலாக ஒளிரும் நட்சத்திரம் கூட்டமைப்பே கடகம். பன்னிரண்டு ராசிகளில் அதிக அளவு ஈர்ப்பும் வசீகரிக்கும் சக்தியும் உள்ள ராசி கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திரன். ராசி சக்கரத்தின் தொண்ணூறு முதல் நூற்றி இருபது பாகை வரை கடகம் பரவியிருக்கும். கடகத்தில் குரு உச்சமாயிருப்பார், செவ்வாய் நீசமாக இருப்பார். கடகம் ஜலராசி, சரராசி, நண்டு வடிவம் கொண்டது. நண்டு அதிக கால்களை கொண்ட ஊர்வன இனம். ஜலத்திலும் பொந்துகளிலும் இவை குடியிருக்கும். இந்த ராசியை கீடராசி, அதாவது புழு இனம் என்றும் சொல்வார்கள். திரிகோணமான ஐந்தாம் ராசி விருச்சிகத்திற்கும் கேந்திரமான பத்தாம் ராசி மேஷத்திற்கும் அதிபதியாக இருக்கும் செவ்வாய் கடகத்துக்கு யோககாரகனாக மாறி நல்ல பலன்களை அளிக்க வாய்ப்புண்டு. இத்தகைய கடகராசிக்காரர்களுக்கு நண்டின் இயல்புகள் இருக்க வாய்ப்பு உண்டு. எந்த துறையில் அவர்கள் இருந்தாலும் அங்கே உங்கள் அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைநிறுத்துவீர்கள். உங்கள் கருத்துக்களுக்கு மற்றவர்களை கட்டுப்பட வைப்பதில் நீங்கள் திறமைசாலி. அன்பாக பேசும் உங்கள் பேச்சாலும் நிர்வாகத்திறனாலும் எல்லோரும் உங்களின் முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவீர்கள். ஆஃபீஸோ சொந்தமான பிசினஸோ மேலான அதிகாரத்தில் இருப்பவர்களையும் வலுவிழக்கச் செய்யும் ஆளுமை உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் மனோகாரகன் ஆவார். ஒருவருடைய மனதை சந்திரன் கிரகம்தான் நிர்ணயிக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. வெகு விரைவில் மற்றவர் மனதில் நீங்கள் இடம் பிடித்து விடுவீர்கள். கடகராசியில் பிறந்த நீங்கள் பிரச்சனைகளையும் சவால்களையும் கண்டு மலைக்க மாட்டீர்கள். எடுத்த வேலையை கண்டிப்பாக முடிப்பீர்கள். உங்கள் ராசிக்கு நாலாம் வீடு துலாம். அந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அவர் கட்டடக்காரகனாக இருக்கிறார். அதிநவீனமாக வீடு கட்ட உங்களுக்கு விருப்பம் இருக்கும். ஆறாம் இடம் தனுசு. இதன் அதிபதியாக குரு திகழ்கிறார். ஆகவே பொது காரியங்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் உதவுவது உங்களுக்கு நல்ல பயன் தரும். இதுவே உங்களுக்கு பரிகாரமாக மாறும் யோகத்தை அளிக்கும். நீங்கள் சொத்து வாங்க நினைத்தால் அவற்றை பொறுத்தவரையில் மனைவி அல்லது பிள்ளைகள் பெயரில் வாங்குவது நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி குறிப்பிடும் ஏழாம் இடத்துக்கு, அதாவது மகரத்துக்கு அதிபதியாகிய சனி இருக்கிறார். திருமண வாழ்க்கை சுவாரஸ்யமான திருப்பங்களுடனே இருக்கும். உங்களுக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், அதுதான் கும்பராசி. இதற்கும் சனியே அதிபதி. அதனால் தீர்க்காயுள் உண்டு. பத்தாம் இடத்துக்குரிய ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியாக மேஷ செவ்வாய் வருகிறது. உங்களுக்கு நல்ல யோகாதிபதியாகவும் செவ்வாய் இருக்கிறது. எனவே பெரிய பதவியிலும் சாதிப்பீர்கள், வியாபாரத்திலும் சாதிக்க விரும்புவீர்கள். காவல்துறை, இராணுவம், கப்பல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் நீங்கள் ஈடுபட வாய்ப்பு உள்ளது. பதினோரு இடமான மூத்த சகோதர ஸ்தானத்துக்கு பாதகாதிபதியான சுக்கிரன் வருகிறார். உங்களால் மூத்த சகோதர சகோதரிகள் பலன் பெறுவார்களே தவிர அவர்களால் உங்களுக்கு எந்த பலனும் இருக்காது. கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் பூர்வீக சொத்து கைக்கு வரும் வாய்ப்பு உள்ளவர்கள், கடும் உழைப்பாளிகள். இவர்களுக்கு நாற்பத்தி ஒன்பது வயதுக்கு மேல் சொந்த வீடு அமையும் யோகம் கிடைக்கும். இவருடைய ராசி அதிபதி சந்திரன். எனவே விரைவில் சொந்த வீடு அமைய சந்திரனை தலையில் சூடிக்கொண்டிருக்கும் சிவபெருமானை வழிபட வேண்டும். இவர்களின் வீடு கோயிலுக்கு அருகிலோ கோயிலுக்கு பின்புறத்திலோ இருந்தால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இவர்கள் இருக்கும் வீட்டில் எப்போதும் தண்ணீர் பஞ்சம் பெரும்பாலும் ஏற்படாது. இந்த ராசிக்கான அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை, மஞ்சள், பழுப்பு. அதிர்ஷ்ட பூக்கள் நந்தியாவட்டை, மருதாணிப்பூ, முல்லை. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் மற்றும் வியாழக்கிழமை. அன்று புதிய காரியங்களை நீங்கள் தொடங்கலாம், வெற்றி கிடைக்கும். இந்த கிழமைகளில் உங்களுக்கு மிகவும் யோகம் தருவதாக அமையும். அதிர்ஷ்ட தேதிகள் ரெண்டு பதினொன்று இருபது. அதிர்ஷ்ட திசை கடகராசி அன்பர்களுக்கு மேற்கு திசை சிறப்பானது. நவரத்னத்தில் நீங்கள் முத்து அணிந்து கொள்ளலாம்.
நீர்நிலை சார்ந்த தொழில்கள் இந்த ராசியினருக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதாவது நீர்நிலை சார்ந்தது தொழில்கள்னால் லாரியில் தண்ணி எடுத்து அடிக்கிறது, இந்த மினரல் வாட்டர் வந்து சப்ளை பண்ணுறது, அந்த மாதிரி. சங்கு மீன் தொடர்பான தொழில்களில் ஏற்றமும் நல்ல லாபமும் வரும். நெல் போன்ற தானியங்களை விவசாயம் செய்வது, விற்பது, ரைஸ் மில் போன்ற தொழில்கள் மிகுந்த லாபத்தை பெற்றுத்தரும். ஸோ இதனுடைய அடிப்படையில் நீங்கள் கடகராசிக்கு எதெல்லாம் யோகம் தருமோ அதையெல்லாம் செய்து நீங்கள் நல்ல பலன் பெறுவீர்களாக என்று வாழ்த்தி இறைவனை வேண்டி முடிக்கிறேன். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.